ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா ஒரு கேள்வி இருக்குங்க.
ம்.
ஒரு அன்பர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
ம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எது வந்து நம்மளோட அறிவின் உச்சம், அறிவின் கூர்மைன்னு சொல்லி பேசுவோமோ அதுவே வந்து நமக்கான தடையா இருக்கா?
ம். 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 இங்கே தான் ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் அறிவு கூர்மை, இதுதான் அறிவு அப்படின்னு நீங்கள் சிந்திக்கிறீங்க இல்லையா? இப்போ நீங்கள் அதை சிந்திக்காம இந்த வார்த்தையை சொல்ல முடியாது, உண்மைதானே?
கண்டிப்பா.
இப்போ அறிவு கூர்மையா இருக்குது, எனக்கு அதுவே தடையாயிடுமானா, அறிவு கூர்மைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தடைன்னு சொன்னா தடையா தான் ஆகும், உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இப்போ நீ சொன்ன வார்த்தைக்குள்ளே ரெண்டு விஷயம் அடங்கிது. அறிவு கூர்மைன்னு சொன்னா இந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. நீ இதை யூஸ் பண்றேன்னா அப்போ அறிவு கூர்மை இல்லைன்னு அர்த்தம், உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இதை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா எந்த ஒரு செயலுக்குள்ள நீ இறங்கி அந்த செயலை நீ நோக்கி போனாலும் எல்லா செயலையோடையும் மேலாப்புல தெரியும் அந்த செயல் இங்க. ஏன்னா எந்த செயலுமே இங்க இல்லாத செயலோ இங்க தெரியாத செயலோ எதுவும் புதிதாக செய்ய முடியாது. எதாயினும் இங்க இருந்தது, இங்க பழக்கத்துல இருக்கிறது, ரொம்ப நாளுக்கு முன்னாடி பண்ணது, இல்லை நம்ம இருக்கிற இடத்துல இது தெரியாத ஒரு விஷயம், இந்த மாதிரி விஷயத்த நம்ம பேச முடியும், செய்ய முடியும். இதுதான் இங்க 100% ட்ரூ. ஏன்னா இங்க எல்லா விஷயத்தையும் இத்தனை கோடி யுகத்துல அது எல்லாத்தையுமே கலந்து கலந்து போட்டுனுக்குது. அதுல இருந்து ஒரு விஷயத்த நம்ம எடுத்து பேச போறோமோ தவிர்த்து எதை மாத்தி பேச போறதில்ல, பண்ண போறது. அப்படி இருக்கும்போது அந்த வேர்டுக்கு எவ்வளவு முக்கியத்துவம், நம்ம கத்துக்கிறதுக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை நம்மளுக்கு தெரியும். இங்க நம்ம பார்க்கும்போது தெரியல. இந்த உலகில நம்ம செக் பண்ணி நம்ம வாழும் போது இந்த வாழ்க்கையில நம்ம எதை பார்க்குறோம், எதை கேட்கறோம், நீ எந்த ஜானர்ல போறியோ அந்த ஜானரை சார்ந்த விஷயம் எல்லாமே உனக்கு புரிய வரும், தெரிய வரும்.
கண்டிப்பா.
அப்ப நீ போற பாதையில நீ எப்படி போற, முன்னோக்கி போறியா, நீ பின்னோக்கி போறியா, இல்ல ஸ்டேபிளா ஒருத்தர் நிக்கிறியா, இதை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இப்ப இதை தெரிஞ்சுக்கிற இந்த அளவுக்கு நீ தெரிஞ்சிச்சுன்னா நீ அந்த ஒரு செயலை செஞ்சுட்டு போகும்போது உன் அறிவு கூர்மையா போகுதுன்னா கூர்மையா தான் போகும். அது கூர்மையா போறது எனக்கு டிஸ்டர்ப் ஆயிடுமா அப்படின்னு யோசிக்கிறதுனால நீ அப்போ அறிவு கூர்மையா போலன்னு அர்த்தம்.
அந்த நிலை யோசிக்கும் போதே அதுக்குள்ள நான் போகல.
ஆமா, நீ அதை யோசிக்கும் போதே நீ அதுக்கு போலன்னு அர்த்தம். இந்த யோசனை எங்கிருந்து வருது? அப்படி போனது சரியான இந்த யோசனையும் வருது. அப்போ அறிவு கூர்மைன்னு சொன்னது மொக்கன்னு அர்த்தம், அதுக்கு பேரு தப்பு, அதுக்கு பேரு உண்மைதானே? நீ அறிவு கூர்மைன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அது நான் அறிவு கூர்மையை என்ன டிஸ்டர்ப் பண்ணிடுமா அப்படின்னா அப்ப அதுக்கு பேர் என்ன, திரும்பி உள்ள குத்துமா?
உண்மைதான்.
அது அறிவுன்னா என்ன? ஒண்ணு அறிவுன்னா அறிதல்னு அர்த்தம், அறிதல்னு அர்த்தம்.
உண்மைங்க.
அறிதல்னா அந்த அறிவு வந்து உன்னை மாற்றத்தை நோக்கி கூட்டு போகுது, அதை நோக்கி தான் போகுது. உன் அறிவு மாற்றத்தை நோக்கி கூட்டு போகுதா இல்ல பின்னோக்கி தள்ளுதா, அது உனக்கு தெரிய போகுது. ஒரு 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 இதுலயும் உனக்கு அந்த பயணம் புரிஞ்சுனே இருக்கும். அப்படி புரியும் போது எப்படி அது உனக்கு வந்து ஆப்போசிட் ரியாக்ஷனை காட்டும், காட்டாது இல்லையா? அதனால தான் சொன்னேன், நீ என்ன பயணப்படுற, எந்த பாதையில நடக்கிறன்னு ஒரு விஷயம் இருக்குது இங்க. அதனால தான் சொன்ன ஒரே பாதை தான் இங்க. அந்த ஒரு பாதையில தான் நம்ம எல்லாரும் நடக்கணும்.
ஒரு சின்ன விஷயம் இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாதையில போறேன், ஆனா சரியா போறேனா இல்லைன்னு எனக்குள்ளேயே ஒரு பெரிய கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கு எப்பயுமே.
அன்புன்ற ஒரு ம் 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 அதாம்மா, இப்ப நீ சரியா போறோம்னு கேள்வி எழும்புல, அந்த கேள்வி எழும்புறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பாதையில பயணப்பட்டுக்கிற அந்த பயணத்தை நீ இன்னும் டீப்னஸ்குள்ள போல. எது ஒண்ணுமே எந்த ஒரு விஷயம் வந்தாலும் நீ ஆரம்பம் டிஸ்டர்ப்ல தான் போகும்.
உண்மைதான், அது எதுவாயினும் சரி. ஏன்னா எதுவுமே நம்மளுக்கு முதல்ல பிடிக்காது, முதல் விஷயம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு பழக்கமா இருக்குது, அந்த விஷயம் தான் நம்மளுக்கு பிடிக்கும், அதுதான் நம்மளுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அதனால அதை நோக்கி தான் நம்ம எண்ணமோ நம்ம செயல்பாடோ நம்ம சுத்தியும் அதே சொல்லுவாங்க. நம்மளால என்ன பண்ணுவோம், அதை விட்டுட்டு நம்ம இதுக்குள்ள போறோம். இதுக்குள்ள போகும்போது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறது இயல்பு, சொந்த பொருள். ஆனா நீங்க அதை ஆழ்ந்து போகணும். அதான் சொல்றேன், எந்த ஒரு பொருளாயினும் அதோட கலக்க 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 தான் தன்மை நீங்க மாத்தி புரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒரு மேல ஒரு தண்ணி இருக்குது, அந்த தண்ணி மேல ஒரு அட்டை வந்து காத்துல ஒழுது வச்சுக்கலாம். இப்ப அந்த மாதிரி தான் நம்ம ஒரு அறிவுன்னு நம்ம சொல்றோம், ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம் புரிஞ்சுக்கிறோம் நம்ம போறோம் அப்படின்னா அந்த மாதிரி தான்.
ம்.
இப்போ தண்ணி இருக்குது, அந்த தண்ணி வந்து ஒரு மூலமான பொருள். அதுல நீ ஒரு அட்டை மாதிரி போய் விழுந்துட்டால ஃபர்ஸ்ட் வாட்டி உன்னோட எண்ணம் தோணுன ஒரு எண்ணம், உனக்குள்ள இந்த மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் தோணுது, நான் அதில் போகணும் கத்தணும் போகும்போது நீ முதல் முதல்ல அந்த உனக்கு ஏற்பட்ட அந்த சிந்தனை அந்த அறிவுக்குள்ளடி போய் விழுற.
ம்.
அது விழும்போது நீ அட்டையா இருக்கிற, அதை விழும்போது விழுந்த உடனே அதை தெரிஞ்சிடும். பத்து சூப்பரா இருக்குது, செமையா இதை பத்தி பேசுவேன், செஞ்சு எல்லாமே பண்ணுவேன்.
ம்.
அதுல நீ கொஞ்சம் ஸ்டேபிள் ஆன உடனே கொஞ்சம் எது ஒண்ணுமே ஃபர்ஸ்ட் எடுத்து அப்படியே ஆஹா ஓஹோன்னு பேச சொல்லுது இயல்பு. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் நிற்கும், நீ தான் நிற்கும். அதுவும் நீ ஏற்கனவே இருந்த விஷயமும் ஒண்ணுன்ற மாதிரி ஒரு சில விஷயம் புரிய ஆரம்பிக்கும். இது உனக்கு பெரிய ஆரப்பாரம் பண்ண தேவைன்ற ஒரு எண்ணம் தோணும்.
ம்.
அது தோணும் போது என்ன ஆயிடுவோம், உனக்குள்ள தோன்ற என்னன்னா அதுதான் அங்கேயும் அப்படிதான் இருந்து ஒரு எண்ணம் வரும்.
அதே மாதிரி தானே இருந்துச்சு.
அதே மாதிரி தான் அது, அதே மாதிரி இல்லை இது.
ம்.
இது இன்னும் நீ கொஞ்சம் பயணப்படணும். ஏன்னா அது வந்து உனக்கு பழக்கமா பட்டு தான் அதை நீ கண்டுபிடிச்ச.
கண்டிப்பா.
அதை நீ அதை பழக்கமா இருந்து அது ரொம்ப நாள் பழக்கத்துல ஒரு விஷயத்தை புரிஞ்சிருக்கிற. இதுல போன உடனே அந்த விஷயம் புரிய ஆரம்பிக்கும். நீ புரிஞ்ச அது இது ஒண்ணு அங்கதான் விஷயம் இது. இது ஒண்ணே தெரிஞ்சுக்குது, அது ரொம்ப நாள் பழக்கம். அப்ப அதுதான் இருக்குது, அதை நீ ரொம்ப நாள் கழிச்சு அதை கத்துக்க முடிஞ்சுது. இதே ஆரம்பத்திலே அதுக்கு சொல்லிக் கொடுக்குது. சொந்த புரியல இந்த ஒரு விஷயம்.
உண்மை.
அப்படி இருக்கும் போது அப்ப இது இன்னும் கொஞ்ச நாள் ஆனா எவ்வளவு பெரிய பக்குவத்தை கொடுன்னு அப்பதான் தெரியும். நீ அந்த அட்டை விழணும், உழுந்து அதுலயே நிக்கணும், நின்று அதுலயே ஊறணும், ஊறி கரையணும். அது ஊறி கரையுமான கரையும். நீ எது மேல நீ அதை ஆசை அளவுக்கு மீறி வச்சுட்டேன்னா, அது எது மேல நீ ஆசை வச்சாலும் சரி, உன் ஆசை உண்மையா இருந்தா அந்த ஆசைக்கான ஒரு பெரிய பழையும், அந்த ஆசைக்கான ஒரு பெரிய நிகழ்வு, ஆமா இது உனக்கு கட்டாயம் நடக்கும்.
விடாமுடியான ஒரு விஷயம்.
இது நீங்க அன்புன்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ ஆசைப்படு, அதை செயலா செய், அதை கற்பனையா பண்ணு, அதை பாவனையா பண்ணு, நீ அடிபணிஞ்சு ஏத்துன்னு போ எல்லாத்தையும். அப்ப அந்த குள்ள அந்த மாதிரி ஒரு ஒரு சூழல் நீ போகும்போது நிறைய விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். அதான் சொன்னேன், எதுவாயினும் விழணும், நிக்கணும், ஊறணும், ஊறி அதுவா மாறி கரையணும். அது வரைக்கும் நீ நிற்கும் போது மட்டும்தான் அந்த தன்மையை நீங்க கண்டினியூ பண்ண முடியும். நான் விழுந்த உடனே ஃபர்ஸ்ட் பட பட படம் துடிப்போம், அதுக்கப்புறம் தான் அமைதியாகும், அதுக்கப்புறம் தான் அதோட தன்மை என்னன்னு புரிய வரும், அதுக்கப்புறம் தான் அதுல இருக்கிற பயன் என்ன, அதுல இருக்கிற பாதனை, இதுக்குள்ள எல்லாமே எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு கடினம் இருக்கும்.
உண்மை.
அது கடினம் இல்லை, அந்த எல்லா செயலுக்குள்ளுமே ஒரு வலிமையான ஒரு விஷயம், ஒரு கடினமான விஷயம் போகதான் செய்யும். அது நின்று எதிர்கொண்டுதான் ஆகணும்.
உண்மைங்க.
ஏன்னா இது என்ன சொன்னீங்க, எல்லாமே சரின்ற ஒரு வார்த்தைக்கான அர்த்தம் இதுதான். எதுக்குள்ள போனாலும் அதுக்குள்ள ஒரு வழிமுறை இருக்கும். அந்த வழிமுறை நீ ஃபாலோ பண்ணாதான் நீ அதை நோக்கி போக முடியுன்றது உண்மை. அதுல எந்த சந்தேகம் இல்லை. இல்லப்பா என்னால முடியல, சரி பரவாயில்ல, ஆனா நீ அந்த செயலையாவது முடிஞ்ச அளவுக்கு அதை பத்தி சிந்தி யோசனை பண்ணு, அதை கூட பண்ணு, போதுமானது. ஆனா இந்த செயல்ல இரு. நீ வேற எந்த செயலுக்குள்ள மட்டும் மாத்திடாதீங்க. செயலை அன்புன்ற ஒரு செயலை தவிர வேற எந்த செயலுக்குள்ளேயும் போகாதீங்க.
நமக்குள்ள எந்த சிந்தனைகள் தோணாலும் அத ஊறி போய் அப்படியே இருக்க நிக்கணும்.
ஆமா, எந்த சிந்தனையை தோணாலும், ஆமா நீ எந்த சிந்தனைகள் உண்ட தோணாலும் அன்புன்ற ஒரு சிந்தனைக்குள்ள ஒரு செயலுக்குள்ள மட்டும் இரு. அதை விடுத்து நீ வேற எத்தனை ஒரு விஷயத்தை போனா அதுவும் இதே போலதான் ஆர்வா சூப்பராக செம்மையாக சொல்ல வைக்கும். அதுக்கான ஒரு தகுதி தன்மை அதை காட்டத்தான் செய்யும். நீ அதே ஒண்ணு பிடிச்சி போச்சுன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இதுக்குள்ள இது மாறக்கூடிய ஒரு தன்மை கொண்டது.
அன்பு என்பது என்னன்னா காலத்துக்கு காலம் மாறும், புதியது அதுதான். இங்க ஆரம்பத்துல இருந்தது அதுதான், ஆதியில இருக்க போறதும் அதுதான், இருக்கிறதும் அதுதான். அப்படி இருக்கும்போது நீ அதோட கலக்க கலக்க தான் நீ அந்த மூலத்தை புரிஞ்சுக்க முடியும். நீ அப்போ அதுக்குள்ளதான் இருக்கணும். நீங்க அதை விடுத்து வேற இதுல இருந்து உருவான ஒரு பொருளுக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா அந்த பொருளுக்கு ஒரு வேலிடிட்டி, அதுக்குன்னு ஒரு வேல்யூஷன், அதுக்குன்னு ஒரு தகுதி தன்மை இருக்கும்.
அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கும்.
அது ஒரு அதுக்குள்ள நீ போக முடியும். ஆனா நீ அன்புன்றது அப்படி கிடையாது. அன்புன்றது தான் இது ஆரம்பம், அன்புன்றது தான் இதுக்கு முடிவு, அன்புன்றது தான் இந்த ஏக்கம். அப்ப அதுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்தை நீ கத்துக்கணும்னா அதுவாவே நீ மாறினா கத்துக்க முடியும். அப்ப அதுவா மாறினா அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள மட்டும் நம்ம டீப்பா போகும். ஸோ புரியல? அது அன்புன்றது, கருணைன்றது, ஒருமைன்றதுனால சொன்ன அதை கற்பனையா பண்ணுங்க, பாவனையா பண்ணுங்க, எல்லாத்தையும் உயிரா பாருங்க, எல்லாத்தையும் உயர்வா பாருங்க.
கண்டிப்பாங்க.
இப்படி நீ பாக்குறது என்னன்னா, நீ இப்படி ஏதோ ஒண்ணு எப்படி எப்படி நீ பாக்குறியோ, எப்படி எப்படி அணுகுறியோ அந்த குணமும் அந்த எண்ணம் ஒண்ணு வந்து சேரப்போகுது. அப்ப நம்ம எப்படி பார்க்கலாம்?
நிச்சயம்.
எதுவாயினும் சரி, எதுவாயினும் நீ அப்படியே பாரு.
ரொம்ப உயர்வா பார்க்கணும்.
உன் அன்பு உச்சத்துக்கு போச்சுன்னா எதையும் தாழ்வா பார்க்க மாட்டேன், எதையும் கெட்டதா சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும் சிறந்ததா, எல்லாத்தையும் பெஸ்டா, எல்லாமே சூப்பரா, எல்லாமே நீயாவே, எல்லாமே அப்படின்னு பார்க்க முடியும். இந்த ஒரு செயலு, இந்த ஒரு பார்வை, இந்த ஒரு நிதானம், இந்த ஒரு தெளிவு தான் உன்னை மூலத்துக்கிட்ட நோக்கி கொண்டு போகும். இப்போ உன்னோட அறிவு ஷார்ப்பாகுதுன்னா ஆகுதுன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அதுதான் ஷார்ப்னஸ். அப்பதான் நீ அப்ப சொல்ல மாட்டே எதை பத்தியும், எதையும் குறை சொல்ல மாட்டேன், வேற ஒரு பாதம்ன்ற ஒரு விஷயத்தை பேச மாட்டேன்.
நிச்சயமாங்க.
ஏன்னா பாதமும் இதுதான், பயணமும் இதுதான், முடிவும் இதுதான், எல்லாமே இதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். புரியுது? ஆனா இந்த சாதனைக்குள்ள போகும்போது மட்டும் அதை நீங்க புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பாங்க.
நான் சொன்னேன், அன்புன்ற ஒரு சாதனை நான் நிறைய விஷயத்த நான் உணர்ந்திருக்கிறேன், தெரிஞ்சிருக்கிறேன், புரிஞ்சிருக்கிறேன். நிறைய விஷயத்தை ஸ்கிப் பண்ணி போறேன் நான். என்னால முடியுது. என்ன காரணம்? இது ஒரே காரணம் தான். நான் எதுவாயினும் எதுக்கும் பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்க போனேன், பெரிய பெருசா அப்படின்னு வியப்பா பார்க்க மாட்டேன். எல்லாமே ஒரே மாதிரி பார்க்கறது தன்மை நம்மளுக்கு கிடைச்சிரும். இதுதான் இருக்கிறது ரொம்ப மெயின். ஏன்னா எல்லாமே இங்க ஒன்னொன்னு ஒரு வேரியேஷனா காட்டும். எத்தனை வித பரிமாணங்கள், எத்தனை வித மாற்றங்கள், எத்தனை வித நிகழ்வுகள், எத்தனை விதமான உயிர்கள், எத்தனை விதமான செயல்கள், எத்தனை விதமான சொல்கள் எல்லாமே இருக்குது. ஆனா எது இருந்தாலும் எல்லாம் ஒரே சொல்லி நடக்கிறது தான்.
உண்மைங்க.
எல்லாம் ஒன்னிலிருந்து புறப்பட்டதுதான். எதுவாயினும் ஏக்கம், சுழற்சி, லாஸ்ட் எண்டு முடியணும். இந்த மூணு விஷயத்துக்குள்ளதான் அது போக போகுது, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஏற்றம், சுழற்சி, முடிவு.
சொல்ல முடியும் அதனை. ஆனா எல்லாமே ஒண்ணுதான். இங்க எந்த விஷயமும் இல்லை. எந்த இடத்துல ஒரு ஜீவராசியோட வாழ்க்கை ஒரு மனிதனோட வாழ்க்கை ஒண்ணுதான், உண்மைதானே? ஒரு ஜடப்பொருளோட வாழ்க்கை ஒரு மனிதனோட வாழ்க்கையும் ஒண்ணுதான்.
உண்மைதாங்க. உண்மை.
ஒரு மரத்தோட வாழ்க்கை ஒரு மனிதனோட வாழ்க்கையும் ஒண்ணுதான். இங்க எல்லாத்தோட வாழ்க்கையும் ஒன்னாதான் இருக்கும், ஒரே தன்மை தான்.
உண்மை.
எல்லாம் பயணத்துல இருக்குது. மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்கு போக போகுது, ஏற்றத்தை நோக்கிய பயணத்துக்கு போகுது, முடிவை நோக்கிய பயணத்துக்கு போகுது, பயணத்துல இருக்கிறோம். அது அது ஒரு தகுதிக்கேற்ற பயணத்துல போகும். ஆனா எல்லாமே ஒரே மாதிரி ரொட்டேஷன்ல தான் போகும். இப்போ சும்மா நம்ம பூமி இருக்குது, பூமியில எத்தனை செட் ஆஃப் பீப்புள் வாழ்றாங்க. எல்லா செட் ஆஃப் பீப்புளோட ஆசை என்ன? ஒரே விஷயம், நான் இருக்கிறேங்க, நான் நல்லா இருக்க மாட்டேனா, நான் மாறிட மாட்டேனா, நான் இந்த மாதிரி போக மாட்டேன். இந்த எண்ணம் யாருக்கிட்ட இல்லை?
எல்லார்கிட்டயும் இருக்கு.
எல்லாருக்கிட்ட. எத்தனை செட் ஆஃப் பீப்புள்ஸ்லாம் அதான். இதே எண்ணம் ஜீவராசிக்கிட்ட இல்லையா? இருக்குது.
இருக்கு.
இதே எண்ணம் ஒரு தாவரத்துக்கிட்ட இல்லையா? இருக்குது.
இருக்கு.
இதே எண்ணம் ஒரு ஜட பொருளுக்கிட்ட இல்லையா? இருக்குது. இவ்வளவுதான். இந்த எண்ணம் தான் இந்த அண்டத்துல அனைத்துக்கும் இருக்குது. இதுதான். அது நீ கேலக்சியா இருக்கட்டும், ஸ்டார்ஸா இருக்கட்டும், நெபுலா இருக்கட்டும், பிளாக் ஹோல் இருக்கட்டும், எல்லாமே இதேதான். எல்லாத்துக்கும் ஏக்கம், அது இருக்கும், அதுக்கப்புறம் அது இறக்கும், அதுதான் மாற்றம். இந்த நிகழ்வுக்கான பயணத்துல எல்லாமே போகும். எல்லாத்துக்கும் ஒரே பயணம் தான், வேற எதுவுமே நீங்க சொல்ற வேரியேஷன் இங்க எதுவுமே கிடையாது.
உண்மைங்க.
நீ எதை சூப்பர், எதை பெஸ்ட், ஆஹா ஓஹோ, நீ எதை சொன்னாலும் இதுதான் அதுக்குள்ள இருக்கும். எல்லாமே இறுதியை நோக்கிய பயணத்துக்கு போகுது, மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்கு போகுது, முடிவு நோக்கிய பயணத்துக்கு போகுது. அந்த பயணத்துக்குள்ள போக போறோம், அவ்வளவுதான். நம்ம எதுக்குமே பிரம்மாண்டமாவோ எதுவும் பெருசாவோ வியப்பாவோ நீ பார்க்கும்போது மட்டும்தான் எங்கெங்கெல்லாம் நீ வியப்பாவோ பிரம்மாண்டத்தை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று நின்னு போவ. ஆனா நீ அன்புன்றதுக்குள்ளயும் கருணைன்றதுக்குள்ளயும் நீ உள்ள பூந்துட்ட அப்படின்னா அது எதையும் வேக்காது, எதையும் பார்த்து பிரமிப்பா பார்க்காது, எதையும் மலைப்பா பார்க்காது.
எதையும் மலைப்பா பார்க்காது.
ஏன்னா டேய் இங்க நடக்கிறது எல்லாமே சும்மா, இது எல்லாமே விளையாட்டு. இந்த விளையாட்டுன்றதை நடத்துறதே நான் ஏன் இதுக்கு இந்த பூமியில நான் தோன்றினேன், என்னை யாரு உருவாக்குனா, என்னை உருவாக்குனவர் யாரு, என்னை படைச்சவர் இருந்தா படைச்சு, நான் இப்ப என்ன படைச்சிருக்காங்கன்னா இப்ப படைக்கப்பட்டவர் ஒருத்தர் இருப்பாரு. இந்த எல்லா கேள்விக்கும் பதில் உனக்கு தெரியும்.
உண்மைங்க.
ஏன்னா இதுதான் உன் அன்புக்குள்ள போனா உனக்கு கிடைக்கக்கூடிய அறிவு இதுதான். இது பெரிய அனுபவத்தை அன்பு தான் சொல்லி கொடுக்கும். ஏன்னா அன்புன்றது தான் அனைத்துமா இருக்குது. அந்த அன்புன்ற செயலை எதை நீ பெறணுமோ அதை செய்தாதான் அதை பெறுவேன். புரியுதுங்களா?
கண்டிப்பாங்க.
செயலும் அதுவே, நீ பெற வேண்டியதும் அதுவே. அப்ப அதை செஞ்சா பெற போற.
கண்டிப்பா.
நீ அதை விட்டுட்டு நீ பெற வேண்டியதை நீ எதை பெறணுமோ அதை விடுத்து வேற ஒண்ணு செஞ்சுட்டு நான் இதை பெறுவேன் இதை பெறுவேன்னு நினைக்கிறது என்ன?
உண்மைங்க.
ஏன்னா எல்லா ஞானிகளும் எல்லா மகான்களும் எல்லா யோகிகளும் சொன்னது அன்பை போதிச்சாங்க. அந்த அன்பே செயலை செய்யல, வேற ஒண்ணும் இல்லை. எல்லாரும் அன்பு போதிச்சாங்க. ஆனா எல்லாரும் யோகம் பண்ணாங்க, தவம் பண்ணாங்க, தியானம் பண்ணாங்க, பக்தி பண்ணாங்க. அன்னன்னைக்கு தெரிஞ்சது, அன்னன்னைக்கு அவங்களுக்கு புரிஞ்சது, அவங்க செஞ்சாங்க.
உண்மை.
இன்னைக்கு அவங்க எல்லாரும் சொன்ன ஒரு சொல்லு, அன்பா இருங்க, கருணையா இருங்க, இறைவனே அன்பா இருக்கிறான், எல்லா உயிருக்குள்ளும் ஏக்கமாக்குறது இறைவன் தான் இருக்கிறான். அப்ப எல்லாமே உயிரா இருக்குது, அப்ப எல்லாமே உணர்வா இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் அன்பு இருக்குது. அந்த அன்பை நமக்குள்ளே இருக்குது, அந்த அன்பை வெளிக்காட்டணும். அந்த அன்பை வெளிக்காட்டக்கூடிய நம்ம செயலை செய்யும் போது மட்டும்தான் அந்த அன்பின் வடிவமா நீ மாறும்போது தெரியும் நீ அனைத்துமா இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லை.
சத்தியமான வார்த்தைங்க.
ஆமா, எது நீ வேணும்னு நினைக்கிறியோ அதே செயலை செய். எது மேல உனக்கு அதிக ஆசை? அன்பு மேலதான் அதிகமா ஆசை. அப்ப அந்த அன்பான செயலை நீ செய்யணும் ஆசைப்படு. அந்த ஆசையை நீ அதிகமாக்கினே போ, அந்த செயல் அதிகமாகும். செயல் அதிகமானா அன்புன்றதோட தன்மை என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
வேற ஒண்ணுமே இல்லை. எதை நீ அடையணும்னு ஆசைப்படுறியோ அதுதான் உன் செயலா இருக்க போகுது. நீ இப்ப அன்பு அடையணும் ஆசை, அப்ப அன்பான செயலை செய்ய போற, அவ்வளவுதான். அப்ப அந்த செயலை செஞ்சு அதை அடையிறது உண்மைதான். அதை அடைஞ்சா அன்பு ஒண்ணுதான் இங்க எல்லாருக்கும் வேணும். அந்த அன்பு எவ்வளவு போனாலும் போலாம். அது எவ்வளவு எவ்வளவு எட்டி எவ்வளவு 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 பெருசாகுதோ, எவ்வளவு பேர் லாங் ஆகுதோ, எவ்வளவு பேருக்கு என்னென்ன நீ எவ்வளவு பண்றியோ அவ்வளவுக்கு அவ்வளவு உன்னோட அறிவும் உன்னோட உணர்வும் எல்லாமே நுட்பமா போகுது. நீயே மூலமா மாறப்போற, நீயே அனைத்துமா இருக்க போற.
உண்மை, உண்மைங்க.
இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? அப்ப நம்ம அன்பா இருக்கிறது என்ன கஷ்டம்? அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், ஒருமை குணத்தை நம்ம வளர்த்துக்கணும், பிறர் வழியை நம்ம வழியா எண்ணணும், இங்க எல்லாத்தையும் உயிரா பார்க்கணும், நம்ம எல்லாத்தையும் அடி பண்ணணும். நான் எல்லாத்த விட கீழே தான் அப்படின்ற எண்ணத்தை நீ உருவாக்கல, ஒன்னும் குறைஞ்சு போக மாட்டேன். அந்த எண்ணமே என்ன, நீ கீழேன்னு ஏன் நம்ம நான் கீழேன்ற ஒரு வார்த்தைக்கு என்னன்னா, எதையுமே நான் வந்து தூச்சனமா பார்க்கல, அருவருப்பா பார்க்கல, எதிர்ப்பு வெறுப்பா பார்க்கல, எது என்னோட கீழேன்னு நான் பார்க்கல.
ஆமா.
இந்த எண்ணத்தை வளர்த்துங்க, வேற ஒண்ணு. ஏன்னா எதையுமே நீ எதை ஒண்ணு நீ தாழ்வா நீ எண்ணியோ அந்த எண்ணுதலே உனக்குள்ள வந்துடும்.
அதுதான் உன்னை தன்மை போட. அப்போ நம்ம செய்ய வேண்டிய செயல் என்ன? ஏன்னா நீ அன்புக்குள்ள போகும்போது தான் தெரியும், இங்க எந்த ஒரு சிறிய பொருளுமே எந்த ஒரு பெரிய பொருளுமே எந்த வேரியேஷனும் கிடையாதுனால கண்டுபிடிக்க முடியும்.
உண்மைங்க.
ரெண்டு ஒரே ஈக்குவலைஸ் தான். எந்த ஒரு வாசனையான பொருளும் எந்த ஒரு மனமான பொருளும் எந்த ஒரு நாற்றமான பொருளுக்கும் வேரியேஷன் இல்லைன்னு சொல்ல முடியும். புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
நிச்சயமா.
இந்த அறிவு தான் பெறணும் நம்ம. இது வந்தா அனைத்தும் வந்ததுக்கு சமம். இது இல்லாம நீ வேற எதை வச்சிருந்தாலும் அது ஏற்றத்தாழ்வுல தான் நிற்கும்.
கண்டிப்பாங்க.
அது ஏற்றத்தாழ்வுன்றது பேர் ஏக்கம். அந்த ஏக்கம் இருக்கிற வரைக்கும் இந்த அசைவு இருக்கும். அந்த அசைவு இருக்கிற வரைக்கும் இந்த சுழற்சி இருக்கும். இந்த சுழற்சி இருக்கிற வரைக்கும் நீ இருப்ப, இங்க அனைத்துமே இருக்கும். இது இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. இது இல்லாம போனோம்னா எல்லாத்தோட தன்மையும் முழுவதுமா ஒருத்த உணரும் போது மட்டும்தான் இது எல்லாமே இருக்கக்கூடாதுன்ற எண்ணம் அவன்கிட்ட வரும். ஏன்னா இது எல்லாமே சேர்ந்து அவனா இருக்குது. அவனை அவனே கஷ்டப்படுத்திக்க மாட்டான், அவனை அவனை துன்பம் கொடுப்பான், நான் பண்ண மாட்டான். அப்போ அவன் இல்லாம இருக்கணும்னு ஆசைப்படுவான். அவன் இல்லாம இருக்கணும்னு ஆசைப்படும் போது இது இல்லாம ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுதான் முழுமையான இன்பம். நீங்க சொல்ற இறைத்தன்மை, கடவுள் இதெல்லாம் சொல்றீங்க இல்லையா, அதை நீங்க இங்க இருக்கும் போதே உணரலாம், தெரிஞ்சுக்கலாம், அதுவா நீங்க மாறலாம். இந்த மாற்றத்தை நடக்கிறதுக்கான சூழலை உங்களால உருவாக்க முடியும். அன்புன்றதே சாதனை, அதுவே அறிவு, அதுவே முழுமை, அதுவே இறுதி, அதுவே நித்தியமான பேரின்ப நிலையேற்றக்கூடிய பெரிய வழி.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.